பார்வை மாற்றுத்திறனாளியிடம் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் வட்டம் இடையர்பாளையம் கிராமத்தில் வசிப்பவர் முருகேசன். இவர் பார்வை மாற்றுத்திறனாளி. இவரது நிலத்தை அளப்பதற்காக கிராம நிர்வாக அலுவலர் பத்தாயிரம் பணம் கேட்டுள்ளார். தன்னால் தர முடியாததால் கடந்த ஆறு மாதங்களாக இடையர்பாளையம் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு நடையாய் நடந்துள்ளார். இதை அடுத்து முருகேசன் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் தெரிவித்தார். புகாரை எடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பத்தாயிரம் ரூபாய் ரசாயனம் தடவிய பணத்தை முருகேசன் இன்று கிராம நிர்வாக அலுவலர் வின்சென்ட் தியாகராஜனிடம் கொடுக்கும் பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் தற்பொழுது அவரை குன்னத்தூர் ஆர் ஐ அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.